தமிழ் பேசும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கங்கள். Welcome to Agavai Tamil தொழில் பழகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஹோல்சேல் மார்க்கெட் வந்து நம்ம நிறைய பதிவுகள் வந்து டெல்லி பற்றி பார்த்துட்டோம். இப்போ வந்து இன்னொரு ஹோல்சேல் மார்க்கெட் அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மும்பை manish market அப்படிங்கிற ரொம்ப ஃபேமஸான ஹோல்சேல் மார்க்கெட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு வந்து கஸ்டமர்ஸ் வந்து இங்கே வந்து ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம அமேசான் அண்ட் ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த செல்லர்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சேல் பண்ணுறவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மனிஷ் மார்க்கெட்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணி தான் ஹோல்சேலில் அவங்க வந்து அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் சேல் பண்ணுறாங்க. அது எல்லாமே தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த manish market Mumbai அதை பற்றின அது என்னென்ன பொருட்கள் இங்கே கிடைக்குது, என்னென்ன விலைகளில் கிடைக்குது, இங்கே எப்படி நம்ம வந்து மொத்தமாக கொள்முதல் பண்ணி ரீட்டைல் சேல் பண்ண போகிறோம் அப்படிங்கிற விஷயங்கள் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பிரயோஜனம் இல்லைனாலும் நம்ம நண்பர்களுக்கு, நம்ம தமிழ் உறவுகளுக்கு இந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தயவு செய்து அவங்களுக்கு பகிர்ந்து எல்லாத்துக்குமே கொஞ்சம் பிரயோஜனமா இருக்கும். அதனால அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஸோ இப்போ வந்து நம்ம டாபிக் குள்ள போகலாம். அப்போ இந்த மும்பை manish market அப்படிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெறும் 3.5 கிலோமீட்டர்ல, அதாவது 3.4 கிலோமீட்டர்ல பார்த்தீங்கன்னா இந்த manish market அமைஞ்சிருக்கு. பக்கத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ரயில்வே ஸ்டேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா CST railway station அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த manish market பார்த்தீங்கன்னா வார நாட்கள்ல எல்லா நாட்கள்லையும் செயல்படுது. சண்டே, அதாவது ஞாயிற்றுக்கிழமை தவிர. அதாவது நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை போகாதீங்க. ஞாயிற்றுக்கிழமைகள்ல பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளும் அங்கே மூடப்பட்டிருக்கும். அதனால வந்து ஞாயிற்றுக்கிழமை அங்கே விடுமுறை. அதனால நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னா திங்கட்கிழமையில இருந்து சனிக்கிழமைக்குள்ளார பிளான் பண்ணுங்க. அப்போ இந்த மனிஷ் மார்க்கெட்ல என்னென்ன பொருட்கள் நமக்கு வந்து மொத்தமாக கிடைக்கும், ஹோல்சேல்ல வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைல் Accessories ரொம்ப டாப் பிஸ்னஸ் அங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டரிஸ் கிடைக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜர்ஸ் கிடைக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பவர் பேங்க் கிடைக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீக்கர்ஸ் ஃபோன்ஸ் கிடைக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு mobile phones, used mobile phones copy, அதாவது பார்த்தீங்கன்னா ஐஃபோன் மாதிரியே இருக்கும், ஆனால் ஐஃபோன் கிடையாது, அதோட செகண்ட் காப்பி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மொபைல் ஃபோன்ஸ் கிடைக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஸ்டு மொபைல் ஃபோன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புது புது mobile phones, branded mobile phones with அந்த கம்பெனி ரேட்டோட கிடைக்குது உங்களுக்கு. அப்போ நிறைய விஷயங்கள் இந்த மனிஷ் மார்க்கெட்டில் நமக்கு ஹோல்சேலில் கிடைக்குது. இங்கே வந்து தான் மொத்தமாக வந்து கொள்முதல் பண்ணி Facebook, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி சமூக இணையதளங்களில் அவங்க வந்து ஒரு செல்லர் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிட்டு அவங்க வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட டபுள் ப்ராஃபிட், அதாவது 300 ரூபாய் அல்ல 400 ரூபான்னு வச்சு அவங்க வந்து 200 ரூபாயிலிருந்து 300 ரூபாய் வரைக்கும் ஒரு பொருளுக்கு லாபம் வச்சு விற்கிறாங்க. அந்த பொருட்களை தான் நம்ம ஃப்ளிப்கார்ட், அமேசான்ல உட்கார்ந்த இடத்துல வீட்டுல இருந்து நம்ம வாங்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து நீங்க வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு முடிவு பண்றீங்க, உங்களுக்கு ஏற்ற இடம் பார்த்தீங்கன்னா மும்பை manish market தான். ஒரு தடவை போயிட்டு வாங்க. இதுக்கான சார்ஜஸ் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 550 ரூபா டிக்கெட், ட்ரெயின் டிக்கெட் சார்ஜஸ் ஆகும். ஸ்லீப்பர் கிளாஸ் ஒரு நாள் பூரா மும்பைக்கு நம்ம டிராவல் பண்ணி ஆகணும் ட்ரெயின்ல. அப்படிங்கிற பட்சத்தில் மும்பை ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெறும் 4 கிலோமீட்டர்ல தான் இந்த manish market அமைஞ்சிருக்கு. இங்கே லோக்கல் ஷேர் ஆட்டோல அங்கிருந்து போகலாம், அல்லது லோக்கல் மும்பை டாக்ஸி இருக்கு, அதுல இருந்து நம்ம போகலாம். அதாவது நீங்க ஷேர் ஆட்டோல போனீங்கன்னா வெறும் 10 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி இல்லை நீங்க டாக்ஸில போனீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 200 ரூபாய் உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க.
அப்போ நம்ம manish market போகணும் அப்படின்னா நமக்கு ஹிந்தி தெரியணும் அல்லது இங்கிலீஷ் தெரியணும். தமிழ்ல அங்கே யாரும் பேச மாட்டாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் யாராவது ஹிந்தி தெரிஞ்சாலும் நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. நீங்கள் மொபைல் Accessories ஒரு கடை வைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, அல்லது வார சந்தைகள் நான் சொல்ல மாதிரி நீங்கள் கொண்டு போய் விற்கணும், அல்லது சின்ன கடை வச்சு இல்லை நீங்கள் வண்டியில் கொண்டு போய் பக்கத்தில் ஊரில் சேல் பண்ணணும் அப்படின்னா மொத்தமாக இங்கேருந்து கொள்முதல் பண்ணலாம். வெறும் 5000 ரூபாய் அல்லது 10,000 ரூபாய் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் கூட போதும். நல்ல தரமான பொருட்களை மலிவான விலைகள் நம்ம வாங்கிட்டு வந்து அதிகப்படியான லாபம் அதில் நம்ம பார்க்கலாம். அதுதான் காலங்காலமாக இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இங்கே வந்து சொந்தமாக தயாரிச்சு இங்கே விற்கிறது கிடையாது. எங்க மலிவாக கிடைக்குது அப்படிங்கிற தகவல்களை சேகரித்து அங்கே அவங்க மெனக்கெட்டு அங்கே போகிறாங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமாக கொள்முதல் பண்ணுறாங்க. கொள்முதல் பண்ணி ஒரு கடையை ஆரம்பித்து அந்த கடையில் அந்த பொருட்களை வச்சு அவங்க என்ன விலை நிர்ணயம் பண்ணுறாங்களோ அந்த விலைகளுக்கு நிர்ணயம் பண்ணி விற்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஒரு ஹெட்ஃபோன் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அங்கே 20 ரூபாய்க்கு கிடைக்குது. அந்த ஹெட்ஃபோன் நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இங்கேருந்து வாங்கணும்னா 100 ரூபாய் அல்லது 200 ரூபாய் கம்மி இல்லாமல் ஒரு ஹெட்ஃபோன் நீங்கள் வாங்க முடியாது. நல்லா நினச்சி பாருங்க. அதே வந்து ஒரு ஸ்பீக்கர் ஃபோன்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே 60 ரூபாய்க்கு விற்கிது. அந்த ஸ்பீக்கர் ஃபோன் இங்கே எடுத்துன்னு வாங்கினீங்கன்னா 200 ரூபாய் கம்மி இல்லாமல் வாங்க முடியாது. மொபைல் பேங்கர், அதாவது மொபைல் பேங்க் சார்ஜ்னு சொல்லுவாங்க. அந்த மொபைல் பேங்க் சார்ஜ் பார்த்தீங்கன்னா இங்கே 300 ரூபா கம்மி இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது. அந்த மொபைல் பேங்க் சார்ஜஸ் அங்கே 100 ரூபாய் கிடைக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கே நமக்கு கிடைக்குது. அதே யூஸ்டு ஃபோன்ஸ் வித் GST பில்லோட வித் பாக்ஸிங்கோட தராங்க. அந்த யூஸ்டு ஃபோன் பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபாயிலேருந்து நமக்கு கிடைக்குது. அதை இங்கே எடுத்து வந்து கண்டிப்பாக 2000 ரூபாய் 3000 ரூபாய் ப்ராஃபிட் வச்சு நல்ல விலையில நம்ம விற்கலாம். காப்பி ஃபோன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஃபோன்ஸோட செகண்ட் காப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த செகண்ட் காப்பி ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ஸ்டார்ட் ஆகுது. சாம்சங் ரிலேட்டட் ஃபோன்ஸ் வாங்குனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் 2000 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதோட அதிகபட்சம் அது பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் அளவுக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதாவது லேட்டஸ்ட் மாடல் S9 உள்பட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் 13,000 ரூபாயில கிடைக்குது. அப்படிங்கிறப்ப டிஃபரன்ஸ் என்னங்கிறது புரிஞ்சுங்க. ஒரு தடவை நம்ம manish market விசிட் போயிட்டு வந்தீங்கன்னா என்னென்ன பொருட்கள் நம்ம வாங்கலாம், எவ்வளவு சீப்பாக இங்கே கிடைக்குது அப்படிங்கிற விஷயங்கள் உங்களோட பார்வைக்கு வரும். அதை தவிர வேற என்ன கிடைக்குது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கைவினை பொருட்கள் கிடைக்குது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து ஷோகேஸ்ல வைக்கக்கூடிய பொருட்கள் கிடைக்குது. அதுக்கப்புறம் டாய்ஸ் கிடைக்குது, சின்ன பிள்ளைங்க விளையாட்டு பொருட்கள் கிடைக்குது. இது எல்லாமே ரொம்ப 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 சீப்பஸ்ட் ரேட்ல கிடைக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து வார சந்தைகள் விற்கலாம், அல்லது ஒரு கடை மாதிரி நம்ம போட்டு அந்த கடையில நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணோம், குறைந்த முதலீடு ஒரு 10,000 ரூபாய் 25,000 ரூபாய்க்குள்ள நம்ம பிசினஸ் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம வந்து இங்க தமிழ்நாட்டிலேயே இருந்துகிட்டு எல்லாத்தையும் வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு சீப்பாக கிடைக்குது. அதனால தயவு செய்து கொஞ்சம் மெனக்கெடுங்க. மெனக்கெட்டு தமிழ்நாட்டை விட்டு தாண்டி போங்க. தமிழ்நாட்டை விட்டு வெளியில போனீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன பொருட்கள் என்னென்ன விலையில சீப்பாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. அவங்களுக்குலாம் இந்த பொருள் எங்க வந்து சீப்பாக கிடைக்குது அப்படின்னா அவங்க நேரடியாக சைனால இருந்து இம்போர்ட் பண்றாங்க. இம்போர்ட் பண்ணி இந்த பொருட்களை நமக்கு அந்த மலிவான விலையில கொடுக்குறாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஹோல்சேல தான் அவங்க மொத்தமாக சேல் பண்றாங்க. ரீட்டைல் பிசினஸ் அவங்க பண்றதுல நம்ம ஹோல்சேல வாங்கிட்டு வந்து நம்ம அதை ரீட்டைல் பிசினஸா பண்ணணும். நான் ஏற்கனவே நிறைய பதிவுகளை சொல்லியிருப்பேன். நீங்க ஹோல்சேல வாங்கிட்டு வந்து உங்களால முடிஞ்சா நீங்க ரீட்டைல் சேல் பண்ணுங்க. அப்படி இல்லை பட்சத்தில் இங்க மொத்த கடைகள் நிறைய கடைகள் இருக்கும். அந்த கடைகளுக்கு வந்து நீங்க மொத்தமா உங்கள்கிட்ட பேசி ஒரு ரேட்டு கொடுத்தா அதுல ஒரு ப்ராஃபிட் நீங்க பார்க்கலாம். அல்லது நேரடியாக நீங்க விற்பனை பண்ணீங்கனாலும் நல்ல லாபம் பார்க்கலாம். ஆக மொத்தம் இந்த manish market Mumbai அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மொபைல் அக்சசரிஸ்க்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளேஸ். அதுக்கப்புறம் பேக் கலெக்ஷன்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் கைவினை பொருட்கள், அதுக்கப்புறம் சின்ன பிள்ளைங்க டாய்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ஃபோன்ஸ், வாட்சஸ், அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இந்த மணிஷ் மார்க்கெட்ல இருக்கு. கிட்டத்தட்ட 2 ஃப்ளோர் கொண்டு இங்கே செயல்படுது. நிறைய கடைகள், நிறைய ஷாப்ஸ், நிறைய வெரைட்டிஸ் ஆன சாமான்கள் இங்கே பார்க்கலாம். எல்லாமே வந்து சீப்பஸ்ட் ரேட்ல கிடைக்கும். அங்கே ப்ரைஸ் எதுவுமே டிஸ்க்ளோஸ் பண்ணிக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு தடவை உள்ளே போய் பேசுனீங்கன்னா தான் அந்த ஹோல்சேல் ரேட்டில் அவங்க என்ன ப்ரைஸ் தருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து நமக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வகையில் கிடைக்கும். அந்த அளவுக்கு வந்து மலிவான விலைகள் கிடைக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பொருளுக்கு நமக்கு 150 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும் லாபம் கிடைக்கும் இன்னைய தமிழ்நாடு ரேட்டுக்கு அங்கே நம்ம வாங்குற ரேட்டுக்கும் கம்பேர் பண்ணுறப்போ. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தடவை manish market போயிட்டு வாங்க. ஒரு 1000 ரூபாய் 1500 ரூபாய் செலவாகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போயிட்டு நீங்கள் வாங்குறீங்களோ வாங்கலையோ ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் என்னென்ன பொருட்கள் இங்கே மலிவாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாரும் நினைக்கல, ஏன் அவர் மும்பை பற்றி சொல்லிட்டு இருக்காரு, டெல்லி பற்றி சொல்லிட்டு இருக்காரு, நமக்கு அங்கே போனால் ரொம்ப கஷ்டமாச்சு, எப்படி போறது, புது ஆட்கள், புது இடம் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாதீங்க. ஏகப்பட்ட இந்தியாவில இருந்து நிறைய நகரங்கள்ல அங்கே வந்துட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்களும் வந்து வேற ஸ்டேட் மக்கள் தான், நம்மளும் வேற ஸ்டேட் மக்கள் தான். அதாவது மும்பை, டெல்லி அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே இந்தியாக்குள்ளதான் இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க. யாரும் உங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க. நீங்க போறது பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. ஆனா வந்து நம்ம யார்ட்டையும் பேச்சு கொடுக்க கூடாது. நிறைய ஒவ்வொரு இடத்துலையும் சரி, நம்ம சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் சென்னையில் நீங்க இறங்கினாலும் ஏமாற்றுக்காரர்கள் கண்டிப்பா இருப்பாங்க. அதே மாதிரி எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. நீங்க யார்ட்டுமே பேச வேண்டாம். நீங்க அந்த இடத்துல இருந்து டைரக்டா நீங்க கிளம்பி அந்த manish market போனீங்கன்னா டைரக்டா அந்த ஷாப் ஓனர்ஸ்ட்ட பேசுங்க. நடுவில் அந்த பார்க்கிங்ஸ் பண்றதோ, நடுவில் அந்த புரோக்கர்ஸ்ட்ட பேசுற வேலைகள் எதுவுமே பண்ணலாம். ஈவன் நீங்க சூரத் போனாலும் சரி, டெல்லி போனாலும் சரி, மும்பை போனாலும் சரி, இடைத்தரகர்கள் ஏகப்பட்ட இடங்கள்ல இருப்பாங்க. அவங்கள்ட்ட எதுவுமே நம்ம பேச்சு கொடுக்க வேண்டாம். நேரடியாக நீங்க ஷாப் ஓனர்கிட்ட பேசுங்க. ஷாப்ல நேரடியாக போயிட்டீங்கன்னா அவங்க முழுக்க முழுக்க உங்களுக்கு கண்ட்ரோல் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பொருட்கள் ஹோல்சேல வாங்க போறீங்க, என்ன விஷயங்கள் உங்களுக்கு வேணும் அப்படிங்கறத அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு தகுந்த விளக்கம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம பிடிச்சிருந்தா அவங்க அப்புறம், பிடிக்கலன்னா வேற கடை நம்ம பார்க்க போறோம். அந்த மாதிரி. அதனால என்ன சொல்றேன்னா, மும்பையில போய் இறங்கினோடனே நேரடியாக நீங்க வந்து manish market எப்படி போகணுங்கிறது சதா அங்க இருக்கிற ஷேர் ஆட்டோல நீங்க ஏறினாலும் சரி, இல்லை டாக்ஸி பிடிச்சி போனாலும் சரி, லோக்கல் ட்ரெயின்ல ஏறி நீங்க சிஎஸ்டி ஸ்டேஷன்ல இறங்கினா ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அந்த மார்க்கெட்டு. இதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா சோர் பஜார் அப்படிங்கிற நிறைய மார்க்கெட் இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான இடம் அது மும்பையில, ஹோல்சேலுக்கு ஃபேமஸான இடம். அப்போ நம்ம ஒரு தடவை போங்க, ஒரு தடவை போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பிளான் பண்ணுங்க, என்ன மாதிரி பொருட்கள் நான் வாங்கிட்டு வந்து இங்கே என்ன மாதிரி நான் வியாபாரம் பண்ண போறேன், அல்லது அந்த பொருட்களை நீங்கள் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து மொத்தமாக இங்கே வந்து சேல் பண்ணுறதுக்கு கடைகளை ஆர்டர் எடுங்க. கடைகளை ஆர்டர் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெட்டீரியலை பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் நம்ம இங்கே ரீட்டைலில் சேல் தொடங்கலாம். இப்போ இந்த மெட்டீரியல்ஸ் எப்படி எடுத்துட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ட்ரெயினில் வந்து உங்களுக்கு கொரியர் பேக்கேஜ் வச்சிருப்பாங்க. அந்த கேஜுக்கு வித் ஜிஎஸ்டியோட எவ்வளோ அப்படிங்கிற விஷயங்களை கேட்டு நீங்கள் ட்ரெயின்லேயே கொரியர் போட்டு நீங்கள் திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் அல்லது சென்னை ரயில்வே ஸ்டேஷன் அல்லது எங்கோ ரயில்வே ஸ்டேஷன் எதுவோ அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நீங்கள் அந்த பொருட்களை ரிசீவ் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் அங்கே வந்து நிறைய கொரியர் சர்வீஸ் இருக்குது, பார்சல் சர்வீஸ் இருக்குது. அந்த பார்சல் சர்வீஸில் நீங்கள் புக் பண்ணிட்டு நீங்கள் ஊருக்கு உங்கள் அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து வித்தின் 1 or 2 டேஸில் வந்து அந்த பார்சல் எல்லாமே வந்து உங்கள் ஊருக்கு வந்துடும். அந்த முறையில் நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். அல்லது கொஞ்சம் பொருட்கள் தான் இருக்குது, நம்மளால பேக்லேயோ ஒரு சூட் கேஸ்ல எடுத்துகிட்டு வர முடியும்னா தாராளமாக நீங்கள் பேக்கில் சூட் கேஸ்ல எடுத்துகிட்டு வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதன் மூலமாக தான் இந்த பொருட்கள் நம்ம எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ ஒரு தடவை மும்பைக்கு விசிட் போங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமான தகவலாக இருக்கும். அதுவும் இந்த manish market வந்து ஹோல்சேலில் வந்து வாங்குறதுக்கு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறவங்க, அதுவும் குறைந்த முதலீடுல பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சிறந்த லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல தான் என்னோட கணிப்பு. ஸோ அதனால இந்த பதிவில் நான் சொல்ல நினைச்ச தகவல் தான். Hope you all enjoy that video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க, மறக்காம என் சேனலை SUBSCRIBE பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவுடன் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.